Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம வீக்கெண்டு உரம் கொடுக்க போகிறோம். இதில் வந்து மாவு கழுவுன தண்ணி, கிரைண்டர் கழுவுனது, அப்புறம் மாவு புளிச்சது, அதுக்கப்புறம் அரிசி கழுவுனது, பருப்பு கழுவுனது, டெய்லி முட்டை வேக வைக்கிறது, அப்புறம் காயெல்லாம் வந்து அலசுவோம் பார்த்தீங்களா. நல்லா காயை அலசிட்டு இப்போ நம்ம அவியெல்லாம் வைக்கிறோன்னா நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம். வாழைக்காய் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி, இந்த மாதிரி எந்த தண்ணியுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே வந்து இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது போக இதில் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரையை வந்து கொஞ்சம் நிறையவே போட்டு அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன் இந்த தடவை. அதுக்கப்புறம் காய்க்கு வெட்டக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாமே இதில் ஊற வச்சு வச்சுட்டு இப்போ தான் எடுத்து இங்கேயே போட்டுட்டேன். இதுக்கு மேலே நாங்கள் மண் போட்டு இதை அப்படியே வந்து கொய்யா மரத்துக்கும் மாமரத்துக்கும் அப்படியே கம்போஸ்ட்டாக அதுலேயே நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஏன்னா 10 வருஷம் மரங்கிறதுனால இப்படி டைரெக்டாகவே நம்ம அது மேலே போட்டுட்டு மேலே மண் போடுறதுனால மரத்துக்கு எந்த பாதிப்பும் வராது, புழுக்களும் எதுவும் வர்றதில்ல, ஸ்மெல் எதுவும் இருக்கிறதில்ல. நான் இது ரொம்ப வருஷமாகவே இங்கே பாருங்களேன் இப்படியே தான் போட்டு வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை மேலே மண் போட்டு தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே மக்கிரும், நல்லா தான் இருக்குது. ஸோ இது சக்ஸஸ் தான். இப்போ இதோட நம்ம என்ன கலக்க போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு 30 30 60 லிட்டர் தண்ணி நமக்கு கிடச்சிருக்கு. அதோட நம்ம ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கோமியம் ஊற்றிக்க போகிறோம். இது வந்து நல்ல நாளான கோமியம், ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை வாங்கி வச்சுருக்கோம், அதை நம்ம ஊற்றிக்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம வந்து 100 ml வந்து மீன் அமிலம் வாங்கியிருக்கோம். இதில் 50 ml, அதில் 50 ml ஊற்றிக்கலாம். 30 லிட்டர் அப்படிங்கிறதுனால பாதி ஊற்றிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம மாடிக்கு இது வந்து நம்ம மூடியே வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே வந்து திறந்து இல்லை, மூடி இருந்திருக்கு இவ்வளோ நாளும். இதை ஓப்பனில் வைக்கக்கூடாது. மூடி வைக்கிறதுனால நல்ல கிருமிகள் வந்து இதில் உருவாவாங்க. இப்போ இது நல்லா கலக்கிட்டோம். இதை நம்ம மாடிக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம ஊற்ற மாட்டோம். இதை வந்து நம்ம ஒரு 2 லிட்டர் எடுத்து ஒரு 20 லிட்டர் தண்ணியில் கலந்து அப்படியே நல்லா டைலூட் பண்ணி தான் ஊற்ற போகிறோம். அப்படி தான் ஊற்றணும், இல்லைன்னா அது வந்து செடிகளுக்கு நல்ல ஒரு நன்மையை உண்டு பண்ணாது. இந்த மீன் அமிலமும் சரி, நம்மளுடைய ஹோமியம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டுமே வந்து பூச்சி விரட்டியாகவும் பயிர் ஊக்கியாகவும் செயல்படும். நம்ம ரெகுலராக இப்போ இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அதை தான் உங்களுக்கு சரி வீக்கெண்ட் ஆனால் நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ இதை காமிச்சிட்டேன். இப்போ நம்ம மேலே போகலாம். இப்போ நம்ம மாடிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தண்ணி ஊற்றி விட போகிறோம், லிக்யூட் ஃபெர்டிலைசர். இப்போ இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு இதில் இருந்து இந்த அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு நம்ம இதில் கலந்துக்க போகிறோம். ஒரு 2 லிட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியாக தான் இதை ஊற்றி விடணும்.
இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பக்கெட் ஊற்றிட்டுருக்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியே ஊற்றலை. தண்ணி எப்போவுமே தண்ணி ஊற்றி அப்புறம் ஈவினிங் போல் அந்த மாதிரி தான் இதை ஊற்றுவோம். அதனால் கொஞ்சமாக ஊற்றுவேன். இன்றைக்கி தண்ணியை ஊற்றாமல் ஊற்றுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீக்கெண்ட் வந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் திட உரமும் ஒரு நாள் லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுத்தா நல்லாயிருக்கும். பட் என்னாலலாம் முடியறதில்ல. அதனால் திட உரம் அப்படிங்கிறது மாதத்தில் 2 தடவையும், லிக்விட் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது வாரத்தில் ஒரு தடவையும் நான் கொடுத்துட்ருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதுன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.